ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம். ஐந்து எண்ணிக்கையில ஏலக்காய், ஒரே ஒரு சில்லறை நாணயம், இதை வைத்து இந்த ஒரு வழிபாட்டை நீங்க செய்யறதால கோடி புண்ணியம் வந்து சேரும். வீட்டில் பணம், செல்வம் இது எல்லாம் நிரந்தரமா தங்கும். அது என்ன வழிபாட்டு முறைன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட வீடியோஸை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இந்த மாதிரி அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் மேலே கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ ஏலக்காய் சில்லறை நாணயம் வைத்து என்ன வழிபாட்டு முறை செய்ய போகிறோம் அப்படிங்கிற பற்றி தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஏகாதசி விரதத்துக்கு இணையானது தான் இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம். மாதந்தோறும் தேய்பிரை ஏகாதசி, வளபிறை ஏகாதசி வரும். அதே மாதிரி வருஷத்துல நான்கு நாட்கள் விஷ்ணுபதி புண்ணிய காலம் வரும். வைகாசி ஒன்று, ஆவணி ஒன்று, கார்த்திகை ஒன்று, மாசி ஒன்று. இந்த நான்கு மாதத்தோட முதல் நாட்களும் விஷ்ணுபதி புண்ணிய காலமா நம்ம கணக்கில் எடுத்துக்கணும். அந்த வகையில நாளைய தினம் ஆவணி ஒன்னாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சேர்ந்து வந்திருக்கக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலம் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு நாள். பெருமாளுக்குரிய கிழமை சனிக்கிழமை, ஆனா மகாலட்சுமி தாயாருக்கு உகந்தது ஞாயிற்றுக்கிழமை. இந்த கிழமையில விஷ்ணுபதி புண்ணிய காலம் வந்திருக்கிறதால இந்த நாள்ல பெருமாள் வழிபாடு செய்யறது பல மடங்கு பலனை கொடுக்கும். உங்க வீடு பக்கத்துடைய பெருமாள் கோவிலுக்கு ஆவணி ஒன்றாம் தேதி நாளைக்கு காலையில ஒரு பத்து மணிக்கு மேல நீங்க போகலாம். இருபத்தேழு முறை பெருமாளை கொடிமரத்தோட சேர்ந்து வலம் வரணும். உங்க வீடு பக்கத்துல ஏதாவது பெருமாள் கோவில் இருக்கும். அந்த கோவிலுக்கு போயிட்டு அங்க வாசல்ல விற்கக்கூடிய துளசி இலைகளையும் வாசம் நிறைந்த பூக்களையும் வாங்கி கொடுக்கலாம். குறிப்பா மல்லிகை பூ கிடைச்சா ரொம்ப விசேஷம். வழிபாட்டை மனநிறைவோட செய்யுங்க. இருபத்தேழு முறை வலம் வரும்போதும் ஒரு ஒரு முறையும் பெருமாளை தரிசனம் பண்ணி உங்க கோரிக்கை சொல்லிக்கிட்டே போங்க. பெருமாளோட நாமத்தை தவிர வேற எந்த நாமத்தையும் உங்க வாய் வந்து உச்சரிக்கவே கூடாது. உங்களோட மனசு முழுக்க முழுக்க பெருமாள் மேல மட்டும்தான் இருக்கணும். பெருமாளோட ஏதாவது ஒரு நாமத்தை சொல்லி கோவிலை வலம் வரலாம். முடிஞ்சா கோவிலுக்கு உங்க கையால நைவேத்தியம் செஞ்சு எடுத்துட்டு போயிட்டு அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கறது கூடுதல் விசேஷம். வருஷத்துல இருக்கக்கூடிய பன்னிரெண்டு மாதங்கள்ல இந்த நான்கு மாதத்தோட முதல் நாள் மட்டும்தான் பெருமாளுக்குனே ஒதுக்கப்பட்ட விஷ்ணுபதி புண்ணிய காலம். இந்த ஆவணி மாதத்துல வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்க தவற விட்டுட்டீங்கன்னா அடுத்ததா இன்னும் மூன்று மாதம் காத்திருந்து கார்த்திகை வரைக்கும் நீங்க வெயிட் பண்ற மாதிரி இருக்கும். கூடுமான அளவுக்கு ஆவணி மாதத்துல வரக்கூடிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்தை நீங்க பயன்படுத்திக்கோங்க. பொதுவாக சனிக்கிழமைகள்லையும் ஏகாதசி விரதம் அன்னைக்கும் பெருமாளுக்கு எந்த மாதிரி வழிபாடு நடத்துவீங்களோ அதே வழிபாட்டை நாளைய தினம் கண்டிப்பா நீங்க வீட்டுல செய்யலாம். பெருமாளுக்கு உகந்த நைவேத்தியம் செஞ்சு வச்சு படைக்கலாம். ஆவணி ஒன்று அப்படிங்கும்போது இன்னைக்கு நள்ளிரவு பன்னெண்டு மணிலேருந்து நாளைக்கு நள்ளிரவு பன்னெண்டு மணி வரைக்கும் உங்களுக்கு நேரம் இருக்கு. ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறதால நாலரை ஆறு ராகு காலம், பன்னெண்டு ஒன்றரை யமகண்டம். இந்த இரண்டு நேரத்தை தவிர மற்ற நேரத்துல தாராளமா இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துக்கான வழிபாட்டை நீங்க செய்யலாம். காலையில ஒரு பத்து மணிக்கெல்லாம் கோவிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்யறதும் உகந்ததுதான். இது ரொம்ப எளிமையா கோவில்லையும் வீட்டிலையும் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள். இது போக பொதுவாக பெருமாளோட எந்த ஒரு வழிபாடை எடுத்துக்கிட்டாலும் நமக்கு செல்வ செழிப்பு உயர்வதற்காகவும் பொருளாதாரத்தை மேம்படுத்துவதற்காக நம்ம பயன்படுத்திக்கலாம். காரணம், கடவுள்கள்லேயே பணக்கார கடவுளாக இருக்கக்கூடியவர் பெருமாள்னு அழைக்கப்படக்கூடிய மகாவிஷ்ணு. அவருக்கு உரிய இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல நாம அவருக்கு உரிய சில பொருட்களை வைத்து நம்ம வழிபாடு செய்யும் போது அதுக்கு பலன்கள் நிறைய கிடைக்கும். உதாரணத்துக்கு ஏலக்காய். இந்த இடத்துல நாம ஐந்து எண்ணிக்கையில ஏலக்காய் எடுத்துருக்கிறோம். எதுக்காக ஐந்து எண்ணிக்கையில ஏலக்காய் எடுத்துருக்கிறோம்னா, ஆவணி மாதத்துல வரக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் அப்படிங்கிறதால தமிழ் மாதங்கள்ல சித்திரையிலேருந்து ஆரம்பிச்சு ஐந்தாவது மாதமா இந்த ஆவணி மாதம் வரும். அந்த ஆவணி மாதத்தை அந்த ஐந்தாவது மாதத்தை குறிக்கிறதுக்காக தான் ஐந்து எண்ணிக்கையில ஏலக்காய் எடுத்திருக்கிறீங்க. பொதுவாக ஏலக்காய் அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிலையும் மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிலையும் பயன்படுத்தக்கூடிய முக்கியமான பொருள். பெருமாள் கோவிலுக்கு நீங்க போகும்போது அங்க கொடுக்கக்கூடிய துளசி தீர்த்தமா இருக்கட்டும், வேற ஏதாவது நைவேத்தியங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது நிறைஞ்சிருக்கும். ஏலக்காய் வாசத்துக்கு மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமி தாயாரும் அதிகமா வாசம் செய்வாங்க. பணவசியம் ஜனவசியம் இரண்டுத்துக்கும் பயன்படுத்தக்கூடிய அற்புதமான ஒரு பொருளும் இந்த ஏலக்காய் தான். சில்லறை நாணயத்தை பத்தி நம்ம சொல்லி தெரிய தேவையில்ல. மகாலட்சுமி தாயார், லட்சுமி குபேரர் இப்படி பல பேர் கடாட்சம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் சில்லறை நாணயம். இந்த ஒரு சில்லறை நாணயத்தையும் ஐந்து எண்ணிக்கையில வைத்திருக்கக்கூடிய அந்த ஏலக்காய் இருக்குல்ல, இதையே நீங்க எப்படி பயன்படுத்தணும்னா, வீட்டோட பூஜை அறையில எத்தனை மணிக்கு பூஜை பண்ண போறீங்க அப்படிங்கிறத நீங்க முடிவு பண்ணிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி வச்சுட்டு பெருமாளை வழிபட்டுருங்க. அதுக்கப்புறமா உங்களோட வலது உள்ளங்கையில ஐந்து எண்ணிக்கையில எடுத்திருக்கக்கூடிய அந்த ஏலக்காயையும் அந்த சில்லறை நாணயத்தையும் இறுக்கமா வலது கையில மூடி உங்க மனசுக்கிட்ட, அதாவது உங்க நெஞ்சுக்கிட்ட வச்சுக்கணும். வச்சுட்டு முதல்ல பெருமாளை மனசார பிரார்த்தனை பண்ணுங்க. பெருமாளே, இன்றைய நாள் முழுக்க உங்களுடைய நினைப்பை தவிர வேற எதையுமே நான் நினைக்கல. எங்களுக்கு பண கஷ்டம், பொருளாதார கஷ்டம் இது எதுவுமே இருக்கக்கூடாது. வாழ்க்கையில செல்வம் பெருகணும், எங்க வீட்டுல பணம் அதிகமா குவியணும், லட்சுமி கடாட்சம் மேலோங்கி இருக்கணும்னு சொல்லி அந்த வலது கையில இறுக்கமா மூடிக்கிட்டு மனசார வேண்டிக்கோங்க. அதுக்கப்புறமா சின்னதா ஒரே ஒரு டப்பா மூடி போட்டு மூடுற மாதிரி பாக்ஸ் எடுத்து அதுல இந்த ஐந்து எண்ணிக்கையில எடுத்திருக்கக்கூடிய கையில வச்சு வேண்டியிருக்கீங்கல்ல உள்ளங்கையில, அதையும் அந்த சில்லறை நாணயத்தை அந்த டப்பால போட்டு மூடி உங்க வீட்டுல பெருமாள் போட்டோ இல்ல தாயார் போட்டோ இருந்தாலும் சரி, அந்த போட்டோவுக்கு பக்கத்துல இதை பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. மூன்று மாதம் ஐந்து மாதத்துக்கு ஒரு முறை மட்டும் ஏதாவது ஒரு ஏகாதசி விரதம் அன்னைக்கோ சனிக்கிழமை அன்னைக்கோ அந்த பழைய ஏலக்காயை எடுத்து தூக்கி போட்டு தண்ணியில விட்டுட்டு புதுசா ஏலக்காயை அதே சில்லறை நாணயத்துல வச்சுட்டு நீங்க பூஜை பண்ணலாம். அதுக்கான ஆரம்பத்தை நீங்க இந்த ஒரு விஷ்ணுபதி புண்ணிய காலம், அதுவும் ஆவணி மாதத்துல வந்திருக்கக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய காலம் தவற விட்டுறாதீங்க. நம்பிக்கையோடு பண்ணக்கூடிய எந்த ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் அதுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் ரொம்ப பெருசு. இதுக்கு செலவு பண்ணக்கூடிய நேரமும் ரூபாயும் ரொம்ப கம்மி. ஆனா பலன்கள் அதிகப்படியா கிடைக்க போகுது அப்படிங்கிற நம்பிக்கையோட பண்ணுங்க, நல்லதே நடக்கும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம்.